தமிழர் தைத் திருநாளாம் சமத்துவ பொங்கல் விழா காரமடை நகர திமுக சார்பில் காந்தி மைதானம் அருகே நகர கழக செயலாளர் வெங்கடேஷ் ஏற்பாட்டில் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் டி.ஆர். சண்முகசுந்தரம் தலைமை தாங்கினார். கழக இரு வண்ணக் கொடியினை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ப. அருண்குமார் ஏற்றி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் காரமடை நகரமன்ற தலைவர் உஷா வெங்கடேஷ் சர்க்கரை பொங்கல் வழங்கி துவக்கி வைத்தார். கோவை வடக்கு மாவட்ட சுற்றுச்சூழல் துணைத் தலைவர் கே. மனோகரன், மீனவர் அணி அமைப்பாளர் ராம்குட்டி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். உடன் காரமடை நகர தேர்தல் பொறுப்பாளர் இலக்கிய அமைப்பாளர் வீரபாண்டி ராஜேந்திரன், பிரபாகரன், கோவை வடக்கு மாவட்ட ஆதிதிராவிடர் நலக்குழு துணைத் தலைவர் பன்னீர்செல்வம், நெசவாளர் அணித் தலைவர் கணேஷ் மூர்த்தி, வார்டு செயலாளர்கள் ஜி.ஆர். ஸ்ரீதர், ஜெயசீலன், செல்வராஜ், 7-வது வார்டு செயலாளர் மனோகரன், எம்.எஸ். மணி, முன்னாள் நகர நிர்வாகி அன்வர் பாஷா, முன்னாள் ஆதிதிராவிடர் நலக்குழு துணை அமைப்பாளர் பட்டி செல்வன், முன்னாள் வர்த்தக அணி துணைத் தலைவர் குட்டி என்கின்ற கிருஷ்ணமூர்த்தி, நகரமன்ற உறுப்பினர்கள் மஞ்சுளா தேவி, ராமமூர்த்தி, பேச்சாளர் நாராயணன், இன்னாச்சி சுகுமார், வீரபாண்டி கார்த்திகேயன், we. R. Senthil, LPF Ramraj Anandan, 5வது வார்டு தங்கவேல், கே. சண்முகம், 17வது வார்டு துணை செயலாளர்கள் சசிகுமார், பூபதி, அரவிந்தன், பொறியாளர் அழகிரி, காந்திநகர் பூபதி, நகர இளைஞரணி துணை அமைப்பாளர் we. R. Badri ஆகியோர் இருந்தனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் முன்னாள் காரமடை நகர துணை செயலாளர் அரவராஜ் நன்றி தெரிவித்தார்.
அண்ணா பாருங்க, பாருங்க. அண்ணா, அண்ணா, ஒரு பாருங்க. அண்ணா, எல்லாம் பாருங்க. அண்ணா, நீங்கள் போய்ங்க. நேரம் நீங்கள் போய்ங்க. அண்ணா, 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 பாருங்க. பாருங்க.